அன்பார்ந்த மாணவர்களே, இன்று பன்னிரெண்டாவது வகுப்பு உயிரியல் விலங்கியல் விலங்கியலில் முதல் பாடமான உயிரிகளின் இனப்பெருக்கம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். அனைவரும் புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொள்ளவும். இந்த பாடத்தினுடைய உள்ளடக்கமாக இனப்பெருக்க முறை, பாலிலி இனப்பெருக்கம், பால் இனப்பெருக்கம் ஆகிய மூன்று பகுதிகளாக இந்த பாடம் உள்ளது. இந்த பாடத்தை நாம் கற்பதினுடைய நோக்கம் என்ன என்று பார்த்தால், உயிரிகளின் பாலிலி இனப்பெருக்க முறைகளை கற்றல், பாலிலி இனப்பெருக்கத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து உணர்தல், பல்வேறு பாலினப்பெருக்க முறைகளை அறிந்து கொள்ளுதல், பாலினப்பெருக்கத்தின் முக்கியத்துவம் மற்றும் பயன்களை பரிணாமத்தின் அதன் பங்கினையும் உணர்தல். நாம் இந்த பாடத்தை படிப்பதன் மூலமாக இந்த மேற்கண்ட நான்கு நோக்கங்களையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இனப்பெருக்கம் என்பது அனைத்து உயிர்களின் அடிப்படை பண்பாகும். அதனால்தான் இனப்பெருக்கத்தினால் சிற்றின தொடர்ச்சி ஏற்படுவதுடன் உயிரினங்களிடையே மாறுபாடுகள் தோன்றுகின்றன. இதன் காரணமாகத்தான் ஒரு செல் விலங்கிலிருந்து பல செல் விலங்குகள் உருவாகி இறுதியில் மனிதன் வரை தோன்றுவதற்கு இந்த இனப்பெருக்கம் அதன் அதனால் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளும் மிகவும் முக்கியமானதாக உள்ளது. இந்த மாறுபாடுகள் உயிரினங்களின் தக அமைவு மற்றும் பரிணாமத்திற்கு அத்தியாவசியமானவையாக உள்ளது. இப்போ பரிணாமம் ஏற்பட வேண்டும் என்றால் இனப்பெருக்கம் மிக மிக அவசியம். அதனால்தான் இனப்பெருக்கம் என்பது அனைத்து உயிர்களின் அடிப்படை பண்பாக உள்ளது. இனப்பெருக்கம் நடைபெற வேண்டும் என்றால் அந்த உயிரினத்தில் சில முறைகள் உள்ளது. அந்த உயிரினத்தினுடைய செல்களில் டிஎன்ஏ இரட்டித்தல் அடைதல் வேண்டும். டிஎன்ஏ இரட்டித்தல் அடையும் பொழுது ஆர்என்ஏ உருவாக்கப்படுகிறது. இந்த ஆர்என்ஏ என்பது இந்த டிஎன்ஏ உடைய ஒரு ஜெராக்ஸ் காப்பி என்றே நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இந்த ஆர்என்ஏ என்ன செய்யும் என்றால் புரதத்தை உருவாக்குகிறது. மூன்றாவதாக செல் பிரிதல், வளர்ச்சி.
இனப்பெருக்கம் அலகுகள் உருவாகுதல். இனப்பெருக்க அலகுகள் என்பது ஆண் இன செல் மற்றும் பெண் இன செல். இந்த இரண்டு செல்களும் இணைந்து கருவுறுதல் ஏற்படுகிறது. பின்னர் புதிய சேய் உயிரினங்கள் உருவாக்கப்படுது. அப்போ இனப்பெருக்க முறைகள் என்று அழைக்கப்படும் பொழுது டிஎன்ஏ இரட்டித்தல், ஆர்என்ஏ உற்பத்தி, புரத உற்பத்தி, செல் பிரிதல், வளர்ச்சி, இனப்பெருக்க அலகுகள் உருவாக்கம், கருவுறுதல், புதிய சேய் உயிரிகள் உருவாகுதல். பாலிலி இனப்பெருக்கம் அல்லது பாலில்லா இனப்பெருக்கம். பாலிலி இனப்பெருக்கம் என்பது தனி ஒரு பெற்றோரால் இன செல்கள் உருவாக்கமின்றி நடைபெறுகிறது. இங்கு அந்த உயிரினமே இன செல்லாக மாறி புதிய உயிரினத்தை தோற்றுவிக்கிறது. பால் இனப்பெருக்கம். பால் இனப்பெருக்கம் என்பது இனப்பெருக்க செயலில் இரு பெற்றோர்கள் ஆண் மற்றும் பெண் ஈடுபட்டு இரண்டு வகை இன செல்கள் இணைந்து நடைபெறும் இனப்பெருக்கம். பாலிலி இனப்பெருக்கம் நடைபெறும் உயிரினங்கள். நம்ம இந்த வகுப்புல பாலிலி இனப்பெருக்கத்தை மட்டும்தான் பார்க்க போறோம். பாலிலி இனப்பெருக்கம் எந்தெந்த உயிரின மட்டங்களில் நடைபெறுகிறது என்று பார்த்தால், புரோட்டிஸ்ட்ரா என்ற உயிர் மட்டத்திலும், பாக்டீரியாக்களிலும், ஆர்க்கியாக்களிலும், எளிய கட்டமைப்பு கொண்ட உயிரினங்களிலும் நடைபெறுகிறது. இந்த பாலிலி இனப்பெருக்கத்தின் மூலம் மூலம் உண்டாக்கக்கூடிய சேய்களில் பார்த்தீங்கன்னா மரபு மாறுபாடுகள் இன்றி ஒற்றை பெற்றோர் மரபு பண்புகளை கொண்டிருக்கின்றன. பாலிலி இனப்பெருக்கத்தின் மூலம் உருவாக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் பெற்றோருடைய, அதுவும் ஒற்றை பெற்றோருடைய மரபு பண்புகளையே பெற்றுள்ளது. பாலியல் இனப்பெருக்க முறைகள். பாலியல் இனப்பெருக்கம் எந்தெந்த முறைகளில் நடைபெறுகிறது என்பதை பார்க்க போகிறோம். முதலில் பிளவுறுதல், இரண்டாவது ஸ்போர் உருவாக்கம், முகிழ்தல், நான்காவது ஜெம்யூல்கள் ஆக்கம், ஐந்தாவது துண்டாதல், ஆறாவது இழப்பு மீட்டல். இந்த ஆறு வகைகளில்தான் பாலியல் இனப்பெருக்க முறைகள் நடைபெறுகிறது. அப்போ பாலியல் இனப்பெருக்கம் இந்த ஆறு வகைகளில் கீழ்மட்ட விலங்குகளில் நடைபெறுகிறது. இதில் ஒவ்வொன்றாக இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக பிளவுறுதல். இந்த பிளவுறுதல் என்ற நிகழ்ச்சியில ப பார்த்தீங்கன்னாக்க இதை வந்து நான்கு வகையாக பிரிக்கின்றார்கள். முதலில் உள்ளது இரு சம பிளவு, இரண்டாவது பல பிளவு, மூன்றாவது ஸ்போர்கள் உருவாக்கம், நான்காவது ஸ்டொபிலா ஆக்கம். இதில் ஒவ்வொரு வகையாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலில் பார்ப்பது இரு சம பிளவு. இந்த இரு சம பிளவு என்பது தாய் செல்லில் உள்ள டிஎன்ஏக்கள் இரட்டிப்படைந்து அதைத் தொடர்ந்து சைட்டோபிளாசமும் பிரிந்து இரண்டு சேய் செல்கள் சமமான சேய் செல்கள் உண்டாக்கப்படுகிறது. இது இரு சம பிளவு என்று அழைக்கப்படுகிறது. இந்த இரு சம பிளவில் நான்கு வகைகள் உள்ளன. ஒன்று எளிய ஒழுங்கற்ற இருசம பிளவு முறை, இரண்டு கிடைமட்ட இருசம பிளவு முறை, மூன்று நீள்மட்ட இருசம பிளவு முறை, நான்கு சாய்வு மட்ட இருசம பிளவு முறை. இந்த நான்கு வகைகளில் முதல் வகையை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். எளிய ஒழுங்கற்ற இரு சம பிளவு முறை. இது இந்த படத்தின் மூலமாக விளக்கப்படுகிறது. இங்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமீபா இருக்குது. அமீபாவுடைய உட்கருவானது இரண்டாக பிரிவடைகிறது. அதைத் தொடர்ந்து சைட்டோபிளாசம் பிரிவடைகிறது. இரண்டு புதிய அமீபாக்கள் உண்டாக்கப்படுகிறது. இதை ஏன் எளிய ஒழுங்கற்ற இருசம பிளவு முறை என்று அழைக்கின்றோம் என்றால், அமீபாவுடைய உருவமானது ஒரு ஒழுங்கற்ற நிலையில் காணப்படுகிறது. இவ்வாறு ஏற்படும் பொழுது இந்த டிஎன்ஏக்கள், அதாவது அமீபாவில் உள்ள உட்கருவில் இரண்டு சேய் செல்கள் உருவாகும் பொழுது இதுல உட்கரு வந்து மறைமுக பிரிவு மூலமாக பிரிகிறது. மறைமுக பிரிவு என்பது தாய் செல்ல எந்த நிலையில உட்கரு இருக்கிறதோ அதே நிலையில் சேய் செல்களிலும் காணப்படுவது மறைமுக பிரிவு என்று அழைக்கின்றோம். இரண்டாவதாக உள்ளது கிடைமட்ட இருசம பிளவு முறை. இந்த கிடைமட்ட இருசம பிளவு முறைக்கு பாரமீசியத்தை வந்து உதாரணமாக சொல்லலாம். இங்கே கிடைமட்ட அளவுல பிளவு ஏற்பட்டு இரண்டு புதிய பாரமீசியங்கள் உண்டாக்கப்படுகிறது. இங்குள்ள உட்கரில் உட்கருக்களில் பெரிய உட்கரு நேர்முக பிரிவு மூலமாகவும், அதாவது நேரடியாக இரண்டாக பிளவடைதல், சிறிய உட்கருக்கள் மறைமுக பிரிவு மூலமாகவும் ஏற்படுகிறது. நேர்முக பிரிவு என்பது ஏ மைட்டாசிஸ் என்று அழைப்போம். மறைமுக பிரிவு என்பது மைட்டாசிஸ் என்று அழைக்கப்படுகிறது. நீள்மட்ட இரு சம பிளவு முறை இது யூக்ளினால பார்க்கலாம். யூக்ளினால எப்படின்னாக்க அந்த விலங்கினுடைய மேல் பகுதியிலிருந்து ஒரு பிளவு ஏற்பட்டு இரண்டு சேய் செல்கள் உருவாக்கப்படுது. இது நீள்மட்ட இரு சம பிளவு முறைக்கு உதாரணமாக சொல்லலாம். நான் கடைசியாக உள்ளது சாய்வு மட்ட இரு சம பிளவு முறை. இது எந்த விலங்குல பார்க்குறோன்னாக்க செராட்டியம் என்ற விலங்குல இந்த சாய்வு மட்டத்தில் பிளவு ஏற்பட்டு இரண்டு புதிய சேய் செல்கள் உண்டாக்கப்படுகிறது. இரண்டாவதாக உள்ளது பல பிளவு முறை. இந்த பல பிளவு முறையில எப்படி நடக்குது என்று பார்த்தால், தாய் செல்லுடைய உட்கருவானது பல உட்கருக்களாக பிரிவடைந்து தன்னை சுற்றி, அந்த உட்கருவை சுற்றி ஒரு சிஸ்ட் உருவாக்கப்படுகிறது. தகுந்த சூழ்நிலை வரும் பொழுது தாய் செல்லுடைய சைட் செல் சவ்வானது உடைந்து புதிய சேய்கள் வெளியேற்றப்படுகிறது. இது பல பிளவு முறைக்கு உதாரணமாக சொல்லலாம். அதாவது ஒரு உட்கருவானது பல உட்கருக்களாக பிரிந்து தன்னை சுற்றி சிஸ்டு சிஸ்டை உண்டாக்கி கொண்டு அது புதிய அமீபாக்களாக, அது புதிய உயிரியாக மாற்றமடைந்த பல செல் பிளவு முறைக்கு உதாரணமாக சொல்லலாம். இதுல பல வகை, இரண்டு வகைகள் இருக்குது. பன்மடிய பல பிளவு சமமான செல் பிரிதலினால் ஒரு உயிரியிலிருந்து நான்கு அல்லது பல சேய் உயிரிகள் தோன்றுகிறது. இந்த சேய் உயிரிகள் தோன்றும் பொழுது பிளவுறுதல் நிகழ்வு மொழி முழுமையடையும் வரை இந்த சேய் உயிரிகள் அங்கேயே பிரிவதில்லை, தாய் செல்லை விட்டு பிரிவதில்லை. இத்தகு பிரிவிற்கு பன்மடி பகுப்பு என்று பெயர். இந்த பன்மடி பகுப்பு ஒரு மூன்று மதிப்பெண் கே வினாக்களாக கேட்கப்படலாம். இதுக்கு உதாரணமாக வெர்டிசெல்லா என்ற விலங்கு வந்து இது ரியல் போட்டோ, இதை நான் வந்து இதில் வச்சிருக்கிறேன். ரெண்டாவது என்ன பார்க்கறதுனாக்கா இந்த சைசோகனி. சைசோகனி என்பது பிளாஸ்மோடியத்தில் சைசன் நிலையில பல பிளவு முறை நடைபெறுகிறது. இவ்வாறு உண்டாக்கக்கூடிய சேய் செல்கள் இந்த முறைக்கு சைசோகனி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சேய் செல்களை நம்ம எப்படி அழைப்போம்னா மீரோசோயிட்டுகள் என்று அழைப்போம். இப்போ சைசோகனி மூலமாக உண்டாக்கக்கூடிய சேய் செல்களுடைய பெயர் என்னன்னு ஒன் மார்க்ல கேட்கலாம், மீரோசோயிட்டுகள். மூன்றாவதாக உள்ளது ஸ்போரோகனி. இந்த ஸ்போரோகனியும் பிளாஸ்மோடியத்துல ஊசைட் நிலையில நடைபெறும் பல பிளவு முறையாகும். இதுல உள்ள சேய் செல்களை ஸ்போரோசைட்டுகள் என்று அழைக்க அழைக்கின்றோம். அடுத்து மூன்றாவதாக பார்ப்பது ஸ்போர்கள் உருவாக்கம். இந்த ஸ்போர்கள் உருவாக்கம் வந்து அமீபால பார்க்கலாம். அமீபால பார்க்கும் பொழுது சாதகமற்ற சூழ்நிலையில் அமீபா போலிக்கால்களை உள்ளிழுத்து கொண்டு தன்னை சுற்றி கைட்டின் என்னும் பொருளாலான மூன்று அடுக்கு சிஸ்ட் என்னும் பாதுகாப்பு உறையை சுரந்து அதனுள் செயலற்று உயர உறைகிறது. இந்நிகழ்வுக்கு உரையாக்கம் என்று பெயர். இங்க உரையாக்கம் என்றால் என்னன்னு ஒரு ரெண்டு மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ நீங்க இதை வந்து எழுத வேண்டியது இருக்கும்.
அடுத்து என்ன பார்க்குறோம்னாக்கா, சாதகமான சூழ்நிலையில ஏற்படும் பொழுது உறையில் உள்ள அமீபா பல பிளவு முறையில் பகுப்படைகிறது. இந்த பகுப்படைந்து அந்த போலிகாலிஸ்போர் அல்லது அமீபுலோ அமீபுலேவை உற்பத்தி செய்கிறது. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்க சாதகமான சூழ்நிலை வரும் பொழுது சிஸ்டுகள் எல்லாம் நீரை உறிஞ்சி அதிலிருந்து புதிய அமீபாக்கள் உண்டாக்கப்படுகிறது. கடைசியாக உள்ளது பல பிளவு முறையில் வந்து ஸ்டோபிலா ஆக்கம். ஸ்டோபிலா ஆக்கம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல செல் உயிரிகளில் ஸ்டோபிலா ஆக்கம் நிகழ்வில் பல கிடைமட்ட பிளவுகள் ஒரே நேரத்தில் நடைபெறுகிறது. தனித்து பிரியாத எண்ணற்ற உயிரிகளை உருவாக்குகின்றன. அதாவது பல செல் உயிரிகளின் ஸ்டோபிலா ஆக்கம் நிகழ்வில் பல கிடைமட்ட பிளவுகள் ஒரே நேரத்தில் நடைபெற்று தனித்து பிரியாத எண்ணற்ற உயிரிகளை உருவாக்குகின்றன. இதுக்கு வந்து ஆரிலியா என்ற விலங்கை வந்து உதாரணமாக சொல்லலாம். பிளாஸ்மோட்டோமி. பிளாஸ்மோட்டோமினா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, பல உட்கருக்களை கொண்ட பெற்றோர் உயிரியின் உட்கருக்கள் பிரிந்து பல உட்கருக்களை கொண்ட சேய் உயிரிகளை உருவாக்குதல் பிளாஸ்மோட்டோமி எனப்படும். இந்த பிளாஸ்மோட்டோமி என்றால் என்னன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இதுக்கு இரண்டு உதாரணங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஒபாலினா, ரெண்டாவது பீலோமிக்ஸா. இந்த பீலோமிக்ஸா என்றால் என்னன்னு ஒரு ஒன் மார்க்ல கேட்பாங்க. இது ராட்சச அமீபா என்று அழைக்கப்படுது. இரண்டாவதாக பாலில்லா இனப்பெருக்கத்துல ஸ்போர்கள் உருவாகுதல், ஸ்போர் உருவாக்கம். இந்த ஸ்போர் உருவாக்கம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, அமீபாக்கள் சாதகமற்ற சூழ்நிலையில மேலுறையை அதாவது சிஸ்டை உருவாக்காமல் எண்ணிக்கையில் பெருக்கமடைகிறது. உட்கருக்கள் பல சிறு துண்டுகளாகவோ அல்லது குரோமாட்டின் தொகுப்புகளாகவோ உடைகிறது. பின்னர் ஒவ்வொரு துண்டை சுற்றிலும் உட்கரு சவ்வு உருவாகிறது. சைட்டோபிளாசத்தினால் சூழப்பட்ட உட்கரு ஒரு ஸ்போர் உறையை உருவாக்குகிறது. சாதகமான சூழ்நிலையில் இளம் அமீபாக்களாக இவை உருவாகிறது. ஸ்போர் உருவாக்கம் இதுக்கு வந்து ஒரு விளக்கப்படம் வந்து கொடுத்துருக்கிறேன். இதில் என்ன பார்க்கணுன்னாக்க, சாதகமற்ற சூழ்நிலையில உட்கருக்கள் வந்து பல துண்டுகளாக அல்லது குரோமாட்டின் பிளாக்குகளாக பிரிகிறது. இதை சுற்றி ஒரு சிஸ்ட் உருவாக்கப்படுகிறது, ஒரு மெம்பரைன் போல ஒரு சவ்வு போல உருவாக்கப்படுது. இதை தான் ஸ்போர்கள் என்று நம்ம அழைக்கின்றோம். இது சாதகமான சூழ்நிலை வரும் பொழுது இந்த ஸ்போர்கள் வெளியேறும் பொழுது அதிலிருந்து அமீபாக்கள் உண்டாக்கு உருவாகிறது.
ஏற்கனவே படித்த அந்த ஸ்போர்கள் உருவாக்கணும்னு படித்தோம். அதுக்கும் அதில் வந்து உண்டாக்கக்கூடியது வந்து இது சாதகமற்ற சூழ்நிலை போலிகாலிஸ்போர் அல்லது அமீபுலை உருவாக்கப்படுது. இது அமீபாக்கள் வந்து சாதகமற்ற சூழ்நிலையில் போலிக்கால்களை உள்ளிழுத்து கொண்டு சிஸ்டு உரையை சுரக்கிறது. சாதகமான சூழ்நிலையில் அமீபா பல பிளவு முறையில் பகுப்படைந்து எண்ணற்ற சிறிய போலிகாலிஸ்போர் அல்லது அமீபுலவை உருவாக்குகிறது. இது பல பிளவு முறையில் ஏற்படக்கூடிய ஒரு போலிகாலிஸ்போர். இது சாதகமற்ற சூழ்நிலையில் அமீபாக்களில் ஏற்படுகிறது. ஏன்னா இது சிஸ்டு உறை உருவாக்குகிறது. ஆனால் ஸ்போர் உருவாக்கத்தில் சாதகமற்ற சூழ்நிலையில் சிஸ்டு உறை இல்லாமலேயே இவை எண்ணிக்கையில் பெருக்கமடைகிறது. உட்கருக்கள் பல சிறு துண்டுகளாகவோ அல்லது குரோமாட்டின்களாக உடைந்து உட்கருச்சவ்வு சைட்டோபிளாசத்தினால் சூழப்பட்டு ஸ்போர் உறையை உருவாக்குகிறது. இப்போ இந்த ரெண்டும் எதுக்காக போட்டிருக்கனாக்க, போலிகாலிஸ்போர்கள் அல்லது அமீபுலே இதற்கும் ஸ்போர் உருவாக்கத்திற்குள்ள வேறுபாடை வந்து கேட்பாங்க. இது ஒரு மூணு மதிப்பெண் வினாவாக கருதப்படுது. மூன்றாவதாக உள்ள பல இது பாலில்லா இனப்பெருக்கத்தில் வந்து முகிழ்தல் என்று அழைக்கின்றோம். இந்த முகிழ்தல் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பெற்றோர் உயிரி உயிரிகளின் உடலில் ஒன்று அல்லது பல மொட்டுக்கள் தோன்றி ஒவ்வொன்றும் ஒரு சேய் உயிரியாக மாறுகிறது. பின்னர் பெற்றோரை விட்டு பிரிந்து புதிய சேய் உயிரியாக மாறுகிறது. உதாரணம் கடற்பஞ்சு சொல்லலாம். இதுல இரண்டு வகை இருக்குது. ஒன்று புற முகிழ்தல். இந்த புற முகிழ்தல் வந்து ஹைட்ரால பார்க்குறோம். ஹைட்ரால பார்த்தீங்கன்னாக்க தாய் செல்லிருந்து ஒரு சிறிய முகிழ்தல் வந்து தோன்றுகிறது. அந்த பட்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த பட்டு வந்து ஒரு புதிய ஹைட்ராவாக வளர்ச்சி அடைகிறது. இந்த புதிய ஹைட்ரால புதிய ஹைட்ராவானது தாய் ஹைட்ராவை விட்டு பிரிந்து தனி வாழ்க்கை நடத்துகிறது. இது வந்து புற முகிழ்தலுக்கு உதாரணமாக சொல்லலாம். ரெண்டாவது அகமுகிழ்தல். இங்க என்ன ஏற்படுதுன்னாக்க, அந்த செல்லுக்குள்ளேயே பகுப்படைந்து புதிய உயிரினங்கள் தோற்றுவிக்கப்படுகிறது. நான்காவதாக பாலில்லா இனப்பெருக்கத்தில் நான்காவதாக உள்ள முறை வந்து ஜெம்யூல்கள் உருவாக்கம். ஜெம்யூல்கள் உருவாக்கம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இதுல நன்னீர் பஞ்சுகள் மற்றும் சில கடற்பஞ்சுகளில் ஜெம்யூல்கள் என்னும் உள்ளமைப்பு மொட்டுகள் உருவாக்கத்தின் மூலமாக சீரான மற்றும் தனித்துவமான பாலில்லா இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. ஜெம்யூல்களில் உட்பகுதியில் உணவுப் பொருளை சேமிக்கக்கூடிய ஆர்கியோசைட்டுகள் காணப்படுது. இந்த ஆர்கியோசைட்டுகள் எதுக்காக நமக்கு அந்த ஜெம்யூல்களில் காணப்படுதுன்னா, சாதகமற்ற அல்லது பாதகமான சூழ்நிலையை தாங்கிக் கொள்வதற்காக ஆர்கியோசைட்டுகள் காணப்படுது. அதனால தான் ஆர்கியோசைட்டில் வந்து உணவு வந்து அங்கே சேமிக்கப்படுகிறது. அப்புறம் சாதகமான சூழ்நிலை வரும் பொழுது ஜெம்யூல்களிலிருந்து பொறித்து பஞ்சுகள் வெளியேற்றப்படுது. இது ஒரு விளக்கப்படம் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜெம்யூல்கள் இங்கே உள்ளது, அதில் வந்து ஆர்கியோசைட்டுகளும் காணப்படுது. ஆர்கியோசைட்டுகள் வந்து அந்த சாதகமற்ற சூழ்நிலையில் அல்லது பாதகமான சூழ்நிலையில உணவு அளிப்பதற்காக இந்த செல்கள் காணப்படுது. சாதகமான சூழ்நிலை வரும் பொழுது இந்த மைக்ரோஃபைல் மூலமாக பஞ்சுகள் ஏற்றப்படுகிறது. பாலில்லா இனப்பெருக்கத்தில் ஐந்தாவது முறையாக துண்டாதல் என்று அழைக்கின்றோம். இந்த துண்டாதல் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனது பல துண்டுகளாக பிரிகிறது. பிரிந்த ஒவ்வொரு துண்டும் புதிய உயிரிக உயிரியாக வளரும் திறனுடையது. இதுதான் துண்டாதல் அல்லது அடிப்பகுதி துண்டாதல் முறை இனப்பெருக்கம் என்று அழைக்கின்றோம். இது கடல் சாமந்தியில நடைபெறுகிறது. இந்த துண்டாதலுக்கு ஒரு விளக்கப்படம் இங்க கொடுத்துருக்கிறேன். பிளனேரியா என்ற விலங்கு, இந்த பெண் பிளனேரியா என்ற விலங்கை மூணு பகுதிகளாக நம்ம வெட்டினாலும் இந்த மூன்று பகுதியிலிருந்தும் புதிய சேய் உயிரிகள் உண்டாக்கப்படுது. இதுக்கு என்ன காரணம் என்று சொல்றாங்கனாக்க, இந்த விலங்கினுடைய மைய பகுதியில ஸ்டெம் செல்கள் காணப்படுது. இந்த ஸ்டெம் செல்கள் தான் புதிய உயிரினத்தை தோற்றுவிக்கிறது என்று கூறுகிறார்கள். அப்போலைசிஸ் அல்லது தற்சிதைவு, இது எங்க பார்க்குறோம்னா நாடா புழுக்கள்ல. நாடா புழுக்கள்ல வந்து கடைசி கண்டம் அல்லது வயதான பழுத்த கண்டம், அதை ஸ்டொபிலான்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டொபிலாக்கள் வந்து இப்போ தனியாகவோ அல்லது தொகுப்பாகவோ உடலிலிருந்து பிரியும் செயல். இந்த நிகழ்ச்சியை தான் அப்போலைசிஸ் என்று அழைக்கிறோம். அப்போ நாடா புழுக்கள்ல கடைசி கண்டம், வயதான கண்டமானது ஸ்டொபிலா என்று அழைக்கப்படுது. இது தனியாகவோ அல்லது தொகுப்பாகவோ உடலிலிருந்து பிரிந்து பிரிந்து பிரிகிறது. இந்த நிகழ்வுக்கு அப்போலைசிஸ் என்று அழைக்கிறோம். இது ஒரு மூணு மார்க் கேள்வியில கேட்பாங்க. கடைசியா உள்ளது இழப்பு மீட்டல். இழப்பு மீட்டல் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதாம் ஆண்டு ஆப்ரஹாம் ட்ரெம்பிளி என்பவரால் முதல் முதலாக ஹைட்ரா என்ற விலங்குல வந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்போ காயமடைந்த உடல் பகுதியிலிருந்து உடல் பாகங்கள் அல்லது திசுக்கள் மறு வளர்ச்சி அடைவது இழப்பு மீட்டல் எனப்படும். இதுவும் ரெண்டு மார்க் கொஸ்டின்ல கேட்பாங்க. அப்போ இழப்பு மீட்டல் என்றால் என்னன்னா இதில் எழுதிடணும். இழப்பு மீட்டலை முதல் முதலாக யாரு கண்டறிந்ததுன்னா ஆப்ரஹாம் ட்ரிம்ப்ளி.
எந்த ஆண்டுனாக்க ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது. எந்த விலங்குல? ஹைட்ரால. இதெல்லாம் ஒன் மார்க்ல கேட்பாங்க. இந்த இழப்பு மீட்டல்ல இரண்டு வகை இருக்குது. ஒன்று முழு உருவ மீட்பு. இந்த முழு உருவ மீட்புன்னா என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இப்போ ஹைட்ரா வந்து இரண்டு பகுதிகளாக கட் பண்ணுறோம். மேல் பகுதியிலிருந்து ஒரு புதிய சேய் ஹைட்ராக்கள் உண்டாக்கப்படுது. அடிப்பகுதியிலிருந்து ஒரு சிறிய ஹைட்ரா சேய் ஹைட்ராக்கள் உண்டாக்கப்படுது. இது முழு உருவமே மீட்கப்படுகிறது. இதை முழு உருவ மீட்பு என்று அழைக்கின்றோம். ரெண்டாவதாக உள்ளது உறுப்பு மீட்பு. உறுப்பு மீட்புனா இழந்த உடல் உறுப்புகளை மட்டும் மீண்டும் உருவாக்கி கொள்ளும் திறனை தான் உறுப்பு மீட்பு என்று அழைக்கின்றோம். இதுல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சீராக்கல், மற்றொன்று மீண்டும் உருவாக்குதல். சீராக்கல் என்றால் என்ன? சீராக்கல் இழப்பு மீட்டல் என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, உடலில் சேதமுற்ற சில வகையான திசுக்கள் மட்டும் சரி செய்யப்படும். இதை தான் சீராக்கல் இழப்பு மீட்டல் என்று அழைக்கின்றோம். மீண்டும் உருவாக்குதல் இழப்பு மீட்டல் என்பது உடலில் இழந்த அல்லது வெட்டுண்ட பகுதி முழுமையாக உருவாக்கும் திறனாகும். இதுல வந்து சுவர்ல ஒட்டிட்டு இருக்க அந்த பல்லியுடைய வால் வந்து இழந்து போச்சுன்னா அந்த வால் பகுதி மீண்டும் உலக் உருவாக்கப்படுகிறது. இப்ப இந்த ரெண்டுக்குள்ள வேறுபாடு கேட்கலாம், அல்லது சீராக்கல் இழப்பு மீட்டல் என்றால் என்னன்னு கேட்கலாம், அல்லது மீண்டும் உருவாக்குதல் இழப்பு மீட்டல் என்றால் என்றும் கேட்கலாம். இதுவரை நம்ம வந்து பாலில்லா இனப்பெருக்கம் நடைபெறும் முறைகளை பற்றி பார்த்தோம். அதில் முத பார்த்தது ப- பிளவுறுதல், ரெண்டாவது ஸ்போர் உருவாக்கம், மூன்றாவது முகிழ்தல், நான்காவது ஜெம்யூல் ஆக்கம், ஐந்தாவது துண்டாதல், ஆறாவது இழப்பு மீட்டல். இதனுடைய வகைகள் அனைத்தையும் முழுமையாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். புத்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு நான் கூறியது போல அந்த பாயிண்ட் எல்லாம் நோட் பண்ணி வச்சுடுங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.